அனைவருக்கும் வணக்கம். குறைந்த இரத்த அழுத்தம் என்பது உடல் முழுவதும் சுற்றும் இரத்தத்தின் அழுத்தம் இயல்பை விட குறைவாக இருக்கும் ஒரு நிலையாகும். ஒருவருக்கு இரத்த அழுத்தம் 120/80 மில்லிமீட்டர் பாதரச அளவு என்று இருந்தால் அது நார்மல். இது 100/70 மில்லிமீட்டரை விட குறைந்தால் அது குறைந்த இரத்த அழுத்தம், Low Blood Pressure எனப்படும். குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டத்தில் தடை உண்டாவதுதான் குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம். குறைந்த இரத்த அழுத்தம் உடலின் நிலையில் உண்டாகும் மாற்றத்தால் ஏற்படும். உதாரணமாக, ஒருவர் படுத்த பிறகு அல்லது உட்கார்ந்த பிறகு எழுந்து நிற்கும்போது இரத்த அழுத்தம் குறையும். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நின்று கொண்டே இருந்தாலும் இரத்த அழுத்தம் குறையும். ஒருவர் அளவுக்கு அதிகமான உணவை உட்கொண்டால் அதற்கு பிறகு ஜீரண மண்டலத்திற்கு இரத்தம் அதிகம் செல்லும். அப்போது இதய துடிப்பு அதிகரிப்பதால் இரத்த அழுத்தம் குறையும். உயர் இரத்த அழுத்த மருந்துகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் இரத்த அழுத்தம் குறைந்துவிடும். அதே போல மன அழுத்தத்தை குறைப்பதற்காக உட்கொள்ளும் மருந்துகளும் இரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். இரத்த அழுத்தம் குறைவதற்கு மற்றொரு காரணம் அதிகமான மது பழக்கம். ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை உட்கொண்டாலும் இரத்த அழுத்தம் குறைந்துவிடும். தினமும் தூக்கம் பாதிக்கப்பட்டால் குறைந்த இரத்த அழுத்தம் வரலாம். தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், குமட்டல், வாந்தி, களைப்பு, படபடப்பு, உடல் சோர்வு, மங்கலான பார்வை, சருமத்தில் குளிர்ச்சி, சுவாச பிரச்சனை ஆகியவை இரத்த அழுத்தம் குறைந்து விட்டதின் அறிகுறிகள். இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்து விட்டால் பல பிரச்சனைகள் ஏற்படும். குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து விடும் சூழ்நிலை உண்டாகும். அப்படி கீழே விழும்போது ஆபத்தான காயங்கள் ஏற்படும். இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்துவிட்டால் அது இதயத்தின் செயல்பாட்டை பாதிக்கும். மாரடைப்பு கூட ஏற்படலாம். குறைந்த இரத்த அழுத்தம் மூளையின் செயல்பாட்டை பாதிக்கும். குறைந்த இரத்த அழுத்தத்தால் பக்கவாத நோய் தாக்கும். குறைந்த இரத்த அழுத்தம் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை பாதிக்கும். எனவே இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்த இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மயக்கம் வரும் நிலை ஏற்பட்டால் உடனடியாக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு உட்கொள்ள வேண்டும். தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும். காஃபி அல்லது டீ குடிக்கலாம். பிறகு டாக்டரிடம் சென்று உரிய பரிசோதனை செய்த பிறகு டாக்டர் பரிந்துரைத்த மாற்று மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். குறைந்த இரத்த அழுத்தம் உருவாவதை தடுப்பதற்கு சிறுதானியங்கள், கீரை, காய்கறிகள், பழங்கள் கலந்த ஊட்டச்சத்து உள்ள உணவை உட்கொள்ள வேண்டும். ஹெவியான உணவை உட்கொள்ளாமல் லைட்டான உணவை உட்கொள்ள வேண்டும். ஒரே நேரத்தில் அதிக அளவு உணவு உட்கொள்ளாமல் சிறு சிறு அளவுகளில் அடிக்கடி உணவு உட்கொள்ள வேண்டும். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நின்று கொண்டே இருக்கக்கூடாது. உடல் எடையை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நன்றாக தூக்கம் வரும்படி பார்த்து கொள்ள வேண்டும். படுக்கையில் இருந்து எழும்போது சிறிது நேரம் உட்கார்ந்துவிட்டு அதன் பிறகு எழுந்து நடக்க வேண்டும். அன்றாடம் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்து விடாமல் பார்த்து கொண்டு நீண்ட ஆயுளுடன் வாழ்வது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.